இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன ஆத்திச்சூடி செய்யுள். தையல் சொல் கேளேல். தையல் சொல் கேளேல் அப்படின்னா, இப்போ தையல்ன்றது பெண், மனைவின்னு எடுத்துக்கலாம். மனைவி சொல்வதை தீர ஆராய்ந்து பார்க்காமல் அப்படியே அதை எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடாது என்று ஔவையார் கூறுகிறார். அதாவது நல்ல மனைவியை பெற்றவன் சிறந்த பேறு பெற்றவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் மனைவி சொல்வதை ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு அதை செயல்படுத்த வேண்டும் என்று ஔவையார் கூறுகின்றார். ஓகே, இப்போது நாயன்மார்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவங்கெல்லாம் சிவத்தொண்டு செய்கிறவங்க, சிவபெருமானுடைய திருநாமத்தை எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க, சிவாலயங்களில் போய் திருப்பணிகள் செய்பவர்கள், சிவனடியார்களுக்கு அன்னதானம் மற்ற உதவிகளை செய்து வருவார்கள். இவர்களெல்லாம் நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஒரு அமர்நீதி நாயனார் அப்படின்ட்டு ஒருத்தரை பற்றி ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோழ நாட்டில் பழையாறை அப்படின்னு ஒரு நகரம். அதில் வாணிபம் செய்பவர் ஒருத்தர் இருந்தார். அவர் பட்டு துணிகளெல்லாம் வாங்கி வியாபாரம் செய்துக்கிட்டு வந்தார். அதே போல் அணிகலன்கள், தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் இதெல்லாம் வாங்கி அதையும் விற்பனை செய்துக்கிட்டு வந்தார். கூடவே சிவப்பணிகள், சிவத்தொண்டு செய்துக்கிட்டு வர்றவர். பக்கத்தில் திருநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர், அதில் ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் மீது தீராத பற்றுதல் கொண்டு இவர் என்ன செய்கிறாரு, அந்த திருநல்லூருக்கு போயிடுறாரு. அங்கே போய் ஒரு மடம் ஒன்றை நிறுவுகிறார், ஸ்தாபிக்கிறார். அந்த மடத்தில் சிவனடியார்கள்லாம் வந்து தங்குவாங்க. அவங்களுக்கு அன்னம் பாலிக்கிறார், அதாவது அன்னதானம் செய்கிறாரு, மற்ற தொண்டுகளெல்லாம் செய்கிறாரு. தான் வாங்கிட்டு வர்ற துணிகளை கௌபீனமாக மாற்றி, கௌபீனம் அப்படின்னா கோவணம் அப்படின்னு பேர், கௌபீனமாக மாற்றி சிவனடியார்களுக்கு இனாமாவே கொடுத்துருவார். அதே போல் இடையில் கட்டக்கூடிய ஆடையை வியாபாரம் செய்வார், சிவனடியார்களுக்கு இனாமாவே கொடுத்துருவார். இப்படி இருக்கும்போது சிவனுக்கு இவரை சோதனை செய்ய வேண்டும் என்று ஒரு எண்ணம் ஏற்பட்டது.
சிவன் எப்பொழுதும் பக்தர்களை சோதனை செய்த பிறகு அவர்களை ஆட்கொண்டு அருளுவார். அவர் ஒரு சிவனடியார் போல் அந்த ஊருக்கு வராரு. அந்த மடத்துக்கு வந்த உடனே இவர் அமர்நீதி நாயனார் அவரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் ஆகுது. வாங்க உட்காருங்க, உணவு அருந்தலாம் வாங்கன்னு கூப்பிட்றாரு. இல்லை நான் குளிச்சுட்டு வரேன் காவேரிக்கு போயிட்டுன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போது அவருடைய கையில் இருக்கிற கோல் தண்டத்தில் 2 கோவணங்கள் உள்ளன. இவர் என்ன பண்ணுறாரு, ஒன்று எடுத்து அமர்நீதி நாயனார்கிட்ட கொடுத்து, இதை நீங்கள் வச்சுக்கோங்க, வெளியில் மழை வர்ற மாதிரி இருக்குது, ஒரு வேளை மழையெல்லாம் நனைஞ்சு போயிடும், அதனால் நீங்கள் இதை பத்திரமா வச்சுக்கோங்க, குளிச்சுட்டு வந்து நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஆற்றுக்கு போகிறாரு. குளிக்கிறாரு, திரும்பி வராரு. வரும்போது மழை வந்துருச்சு. மழையில் நனைஞ்சிக்கிட்டே குளிரோட இந்த மண்டபத்துக்கு வராரு. வந்துட்டு கேட்குறாரு, என்னுடைய கௌபீனத்தை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இவர் போய் அந்த கௌபீனத்தை வச்ச பேழை பெட்டியை திறந்து பார்த்தா அதில் இல்லை. இங்கே அங்கே தேடுறாரு, எங்கே தேடியும் கிடைக்கல. அடியார வந்த சிவபெருமான் என்ன ஆச்சு, ஏன் கிடைக்கலன்னு கேட்குறாரு. நான் பேழையில் தாங்க வச்சேன், அதை காணலை, என்ன செய்யறதுன்னு தெரியல. பேழையை நல்லா பூட்டினீங்களா? ஆமாம், பூட்டிட்டு தான் போனேன். அப்போ எப்படி காணாமல் போயிடும்? எனக்கு தெரிஞ்சு இதை திருடினவன் வெளியிலேருந்து யாரும் வரலன்னு சொல்கிறாரு. அமர்நீதி அப்போது என்ன சந்தேகப்படுறீங்களா, நான் திருடி இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாரு. அப்படி இல்லை அப்படின்றாரு. உடனே அமர்நீதி, எங்கிட்ட ஏராளமான கௌபீனங்கள் உள்ளன, இதை விட சிறந்த கௌபீனங்கள், விலை உயர்ந்த கௌபீனங்கள் உள்ளன, அதில் ஒன்று நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாரு. கிடையாது, எனக்கு என்னுடைய கௌபீனம் தான் வேணும், என்னுடைய கௌபீனத்துக்கு இணையாக சிறந்ததாக வேறு ஒரு உடை இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் உள்ளே போயிட்டு அவர் தைச்சி வச்சுருக்கிற கௌபீனம் எல்லாத்தையும் கொண்டாந்து போட்டு, இது பாருங்கள், இது பட்டில் நெஞ்சுது, இது பருத்தியில் நெஞ்சுதுன்னு எல்லாத்தையும் காட்டுறாரு. எதுவுமே அவருக்கு பிடிக்கல. சிறந்த கௌபீனத்தை நான் தேடி உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அப்படியா, அப்படின்னா ஒரு தராசு தட்டு எடுத்துகிட்டு வான்னு சொல்லிவிட்டு அதில் இவருடைய ஒரு கௌபீனத்தை வச்சிடுறாரு. அந்த இன்னொரு கௌபீனத்தில் அவர் மிகச்சிறந்த கௌபீனம் அப்படின்னு நினைக்கிறத அதை வைக்கிறாரு. அது தட்டு சமமாகலை. வேறு ஏதோ வைக்கிறாரு, சமமாகலை. இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாரு, அப்பவும் சமமாகலை. அவர்கிட்ட இருக்கிற பொன் பொருள் வைரம் வைடூரியம் எல்லாத்தையும் கொண்டாந்து அந்த தட்டில் வைக்கிறாரு, அப்பவும் அது சமமாகலை. அவருக்கு ரொம்ப திகிலாயிடுது. அப்புறம் மனைவி மக்களை கொண்டாந்து வைக்கிறாரு, அப்பவும் சமமாகலை. அப்புறம் கண்மூடி இறைவனை தியானிக்கிறாரு. நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு ஏன் இந்த சோதனை?
அப்படின்ட்டு. அப்போது அவருக்கு மனசில் தோணுது, இதை நான் கொடுத்துட்றேன், என்னுடைய கௌபினத்தை கொடுத்து இதை இந்த தராசு தட்டை சமமாக்குவேன் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொன்னனே, என்னால் முடியும், என்னால் கொடுக்க முடியும்னு சொன்னது தான் ஒருவேளை காரணமாக? அந்த ஆணவம் அந்த கர்வம் நமக்கு இருக்கக்கூடாதே, அதனால தான் இந்த இக்கட்டு நேர்ந்ததான்னு நினச்சிக்கிட்டு என்ன செய்கிறாரு, என்னுடைய ஆணவத்தை ஒழிச்சிட்டேன், எல்லாத்தையும் விலக்கிக்கிட்டு நான் சிவனுக்கும் சிவனடியார்களுக்கும் அன்னம் பாலித்தது உண்மையானால், நான் சிவனடியார்களுக்கு உண்மையாகவே தொண்டு செய்தது நிஜம் அப்படின்னா இந்த தராசு தட்டு சமமாகட்டும் அப்படின்னு அந்த தட்டில் இவரே ஏறி உட்கார்றாரு. அவர் உட்கார்ந்த உடனே தட்டு சமமாயிடுது. அதாவது அந்த ஆணவத்தை நீக்கிவிட்டார், உடனே தட்டு சமமாயிடுச்சு. அப்போது ஐயா பாருங்கள் அந்த தட்டு சமமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்க்குறாரு. அந்த கையில் தண்டம் வைத்து கொண்டு அமர்ந்திருந்த சிவனடியார் வேடத்தில் உள்ளவர் காணவில்லை, மறைந்து விட்டார். அப்புறம் பார்த்தா ஆகாயத்தில் சிவனும் பார்வதியும் தம்பதி சமேதராக அவருக்கு காட்சி அளிக்கின்றார்கள். சிவன் சொல்கிறாரு, உங்கள்கிட்ட ஒரு சிறிய அளவில் ஒரு ஆணவம் குடிகொண்டிருந்தது, அந்த ஆணவத்தை விலக்க முற்பட்டேன். இப்போது இந்த உலகம் உள்ளளவும் உன்னுடைய புகழ் நிலைத்திருக்கும், நீவிர் நீடூழி வாழியவே அப்படின்னு சொல்லிட்டு சிவனும் சக்தியும் மறைஞ்சிடுறாரு. அப்போ பக்தியில் ஆணவம் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த அமர்நீதி நாயனாரனுடைய கதையிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டது. ஆணவம் இல்லாத பக்தி தான் இறைவனுக்கு வேண்டும். கேட்டதுக்கு நன்றி. இந்த லிங்கை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தினமும் காலையில் எழுந்த உடனே நம்முடைய நாட்டு மக்கள் உலக மக்களின் நன்மைக்காக தவறாமல் இதை கூறுங்கள். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த்.